அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா அடை தோசை சுட போகிறேன். அடை தோசை திருப்பதி தான் இப்போ பிரமாதமாக இருக்குது. திருப்பதி அடைன்னு வச்சுக்கலாமா? ஏதோ ஒரு அடை, அடை தோசை நல்லா இருக்குங்க. சண்டே நாங்கள் எப்பவும் சண்டே வந்தாலும் எங்கள் வீட்டில் டெய்லி உளுந்தங்கஞ்சி தான் எல்லா சண்டையும். இந்த வாட்டி தான் அடை போடலாம் அப்படின்னு சொல்லி அடைக்கு போட்டாச்சு. தோசைனாலே என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விரும்பி சாப்பிடுவோம் அடை தோசை. நான் சுடுக அடை தோசை நல்லா இருக்கும். இதுக்கு தேவையானது 1.5 கப்பு அரிசி, 1 கப்பு அந்த அளவு மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன்ல, இதுக்கு ஃபுல்லாக கடலைப்பருப்பு போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வடை பருப்புலாம் போட்டால் எடுப்படா, கடலைப்பருப்புன்னு வாங்கி போடுங்க. அப்புறம் சின்ன அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு சிறுபயிறு, ஒரு 100 உளுந்து, வெள்ளை உளுந்து தான் நான் போடுவேன். ஆனால் எல்லோரும் சிலவங்க கருப்பு உளுந்து போடுவாங்க, தோல் உள்ளது. எனக்கு அது என்னவோ நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இது நல்லா கழுவி 2-3 வாட்டி கழுவி அதுக்கப்புறம் ஒரு மணிக்கூர் 1.5 மணிக்கூர் கோர வைங்க. அதுக்கப்புறம் கோர வச்சிங்கன்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அடைக்கு ரொம்ப கோரப்படாது. வடை சுடுவோம்ல, அந்த வடையும் ரொம்ப கோரப்படாது. வடைக்கெல்லாம் ஒரு 40 நிமிஷம் ஒரு மணிக்கூருக்குள்ளே கோர போட்டு அந்த வடையை சுடும்போது வடையை பருப்பு எண்ணெயும் குடிக்காது, வடையும் மொறு மொறு மொறுன்னு வந்துடும். ரச வடையில் போட்டால் அற்புதமாக இருக்கும். அதனால் பருப்பும் அப்படி தான், அடை தோசையும் அப்படி தான், ரொம்ப கோரம் கூடக்கூடாது. இப்போ தான் சாப்பிட்டேன் ஆரியப்போன் சாப்பாடு, அதனால் அது மேலே வருது. இது கூட வெங்காயம் ஒரு தக்காளியும் சேர்த்து அரைக்கணுங்க. நான் உங்களுக்கு காட்டலை. நாய்ங்க ரொம்ப தொழில விளையாடிட்டு வந்திருக்கு. வேண்டாமா, புள்ள உண்டாயிருக்கா, அடை கொடுக்கேன் சாப்பிட மாட்டாளாம் பாருங்கள். அப்புறம் ஒரு தக்காளி போட்டு அரைச்சிக்கணுங்க. அரைக்கும் போது கேட்கல, அடைக்கி ஒரு தக்காளி போட்டு அரைச்சா அடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லிக்கீரை போடுங்க. ஒரு பச்சை மிளகு நறுக்கி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பொடி வந்து மிளகு பொடி, நல்ல மிளகு பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போதும், அவ்வளோதான். காயப்பொடி போடுங்க. அது வாய்வு எடுக்கும், காயப்பொடி போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு கலக்கிட்டு தேங்காவும் போட்டு கலக்கணும். கலக்கி அப்புறம் அடைய சுட ஆரம்பிக்கணும். அடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலே தெரியுதில்ல நல்லா அரைச்சிருக்கேன்னு. ஏன்னா சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்கும். கடலை எண்ணெய் அதை விட சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் கடலை எண்ணெயில் ட்ரை பண்ணி பாருங்கள். மணம் மணன்னு அப்படி மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெங்காயம் சரியாக நறுக்காமல் உள்ளே மாட்டிக்கிட்டுங்க, அதான் அதை எடுக்கிறதுக்கு தட்டழிஞ்சிட்டு வரேன். எடுத்துட்டேன். மொதல் ஒரு அடை விட்டுட்டேன், அது சரியாக வரல. ஏன்னா கல்லை கொஞ்சம் தேய்ச்சி கழுவுனேன்.
ரெண்டு அடை இப்படி தான் வரும். மூணாவது அடையிலேருந்து சரியாக வந்துடும். கொஞ்சம் கவனமாக நல்லா தேய்ச்சி கனம் இல்லாமல் நடுவில் பொங்காமல் சப்பையாக தேய்ச்சி விட்டா சூப்பர் டேஸ்ட்டாக வந்துடும் அடை. தகுடு போல் வந்துடும். கரெக்டாக இதுக்கு கணக்கு ஒரு ஆப்ப மாவு தான், ரெண்டாவது மாவு ஊற்றக்கூடாது. அந்த ஒரு ஆப்ப மாவையே மெதுவாக பரத்தி விட்டு சுற்றி சைடு எல்லாம் எண்ணெய் விட்டு மொறு மொறுன்னு சுட்டு வந்தால் அடை ரெடி. செவக்க வேக வச்சு எடுக்கணுங்க. நான் சைடில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுக்கலை, அவசரத்தில் விட்டுட்டேன். ஆமாம், அடை வந்தாச்சு. இப்போ கல் நீட்டாகிடுச்சு. அடுத்த அடைக்கு மாவை விட்டுருவோம். பார்த்தீங்களா, மாவு அரிசி சொன்னேனேண்ணா 1.5 கப்பு அதிகம். இதே எனக்கு அதிகம் இந்த அடை கலக்குனேன், எனக்கு ஒரு கப்பே போதும். அதனால் நீங்கள் பார்த்து விடுங்க. எங்கள் 4 பேருக்குனால ஒரு கப்பு போதும். வேக வச்சு எடுத்துட்டு நல்ல அவியல் வைக்கணுங்க. கூட்டவியலும் சர்க்கரையும் வச்சு சாப்பிடணும். நான் வந்து சர்க்கரை வச்சு சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும். ஆனால் என் பிள்ளைங்கெல்லாம் அவியல் கேட்பாங்க. அடைக்கு அவியல் தாம்மா நல்லாயிருக்கும். ஒரு தோசையை மட்டும் சர்க்கரை வச்சு சாப்பிடுவா, மிச்சத்துக்கு அவியல் தான் கேட்பாள். நல்லா அவியல் வச்சு கூட்டவியல் வச்சு அதுக்கு மேலே தேங்காய் எண்ணெயை விட்டு பொது பொதுன்னு வச்சு இறக்கிட்டு அதுக்கு அடையை சுட்டு அடைக்கு நடுவில் தூக்கி அவியலை வச்சு சைடில் கொஞ்சோண்டு சர்க்கரையை வச்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அடை. கம கமான்னு இருக்கும் பார்த்துடுங்க. ஆனால் பசிக்காது. ஒரு 4 மணிக்கு அப்புறம் தான் ஏதாவது சாப்பிட தோணும். அப்படியே சண்டே ஷாப்பிங் போயிடலாம் இதை சாப்பிட்டுட்டு. ஏன்னா லைட் ஃபுட்டு அப்புறம் எடுத்துக்கிட்டால் போதும், அவ்வளோ நல்லா வரும். பார்த்தீங்களா, அடுத்த தோசை அழகாக வந்துட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் வந்துடும், அழகாகவும் வந்துடும். ஃபஸ்ட்டு 2 தோசை அந்த கல்லை கழுவுனதுனால தாங்க வரல. அதுக்கப்புறம் பழம் பழமாக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செய்து பாருங்கள். அடிக்கடி இதை சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இதில் நிறைய கடலைப்பருப்பு மாவு சத்து நிறைய இருக்குது. அடை செய்யறது கொஞ்சம் கொசுராக இருக்கும். ஆனால் நான் காலையில் தான் கோரை போடுவேன், நைட்டு கோரை போட மாட்டேன். நைட்டு கோரை போட்டு அதை புளிக்க வச்சு அதை செய்யறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. விடிய காலையில் கோரை போட்டு இப்படி எண்ணெய் விட விட்டு வேக வைக்கணுங்க. அடையில் எண்ணெய் முதந்து வேகணும். அதான் இதெல்லாம் நம்ம அடிக்கடி போட மாட்டோம். எப்பமா ஒருக்க போடும்போது விருத்தியாக நீட்டாக செய்து சாப்பிட்றணும். Thank you.